கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசுவின் இன்ப நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். செய்தியின் தலைப்பு கெம்பீரத்தோடு அறுக்கச் செய்வார். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவச்சனமே, வேதத்தில் நாம் வாசிக்கும் போது கம்பீரத்தோடு அறுக்க செய்வார் என்று சொல்வதை நாம் இங்கே வாசிக்கிறோம். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்று. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு விவசாயி விதை விதைக்கிற நேரத்தில் மிகுந்த கவலையோடும் ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்போடும் விதையை விதைப்பான். ஏனென்றால் இது நன்றாக விளைய வேண்டும், இதற்கு தேவையான மழை வேண்டும், ஆனால் அதிகமான மழையும் இருக்கக்கூடாது என்று மிகுந்த கவலையோடும் கண்ணீரோடும் விதைப்பான். அவ்விதைத்துவிட்டு அதன் தே தேவைகளுக்காக தண்ணீர் பாய்ச்சுவதும் அதுக்கு உரமிடுவதும் இவ்விதமாக செய்து கொண்டே காத்திருப்பான் என்று பார்க்கிறோம். அது சில காலங்கள் காத்திருந்து இவைகளெல்லாம் செய்த பிறகு அது முளைக்க ஆரம்பிக்கிறது. அந்த விதையானது முளைத்து வேர்விட்டு வளர்ந்து வரும்போது அந்த விவசாயி உள்ளத்தில் ஒரு சந்தோஷம் ஏற்படுவதாக பார்க்கிறோம். எனவே அவன் எதிர்பார்ப்பது போல மழை பெய்ந்தது, அதிக மழை வரவில்லை. இது நிமித்தமாக விளைச்சல் நன்றாக விளைந்து அரிக்கட்டைகளை சுமந்து கொண்டு வரும்போது சந்தோஷமாக கம்பீரத்தோடு வருவான். அதுபோல எனக்கு அருமையான தேவனுடைய ஜனமே, கண்ணீரின் ஜெபமும் கர்த்தருடைய சமூகத்தில் ஒரு விதையைப் போல் இருக்கிறது என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, தாசர்கள் எவ்விதமாக அவர்கள் ஜெபித்தார்கள் என்று பார்க்கும்போது அநேக ரகசியங்களை நாம் வேத புத்தகத்திலிருந்து அறிந்து கொள்ள முடியும். சங்கீதக்காரன் வாழ்க்கையில் எனவே அவர் சொல்லுகிறார், கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்று. எனக்கு அருமையானவர்களே, வேதத்தை தியானிக்கும் போது அநேக தாசர்களுடைய காரியத்தில் அவர்கள் எவ்விதமாக ஜெபித்தார்கள் என்று பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, இயேசுவும் கூட இந்த பூலோகத்தில் இருந்த சமயங்களிலே, இயேசு கிறிஸ்து மாமிசத்தில் இருந்த நாட்களிலே தம்மை மரணத்தில் நின்று ரட்சிக்க வல்லமை உள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடு கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்தார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். எபிரேயருக்கு எழுதிய நிருபம் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் வாசிக்கும் போது, அவர் மாமிசத்தில் இருந்த நாட்களில் தம்மை மரணத்திலிருந்து ரட்சிக்க வல்லமை உள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்து தமக்கு உண்டான பயபக்தி நித்தம் கேட்கப்பட்டது என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நாம் நேசிக்கிற வணங்குகிற தேவனாகிய கர்த்தர் இயேசு மாமிசத்தில் இருந்தபோது கண்ணீரோடு பலத்த சத்தத்தோடு விண்ணப்பம் செய்தார் என்று வேதம் சொல்லுகிறதே. அப்படி இருப்பாரேயானால் நம்முடைய இயேசு கிறிஸ்து இந்த பூலோகத்தில் இருந்த நாட்களில் கண்ணீரோடு ஜெபித்தார் என்றால் நமக்கும் கண்ணீரோடு ஜெபிக்க வேண்டியது அவசியம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அல்லவா? எனக்கு அருமையானவர்களே, ஜெபத்தை குறித்து பார்க்கும்போது கடமைக்காக சில வார்த்தைகளை சொல்லி போவர்களும் ஜெபத்தில் உண்டு. அதோடு கூட அதிகாரம் செலுத்தி ஜெபிக்கிறவர்களும் உண்டு. அவளுடைய ஜெபங்கள் வேறு மாதிரி இருக்கும். அதோடு கூட அதட்டி ஜெபிப்பவர்களும் உண்டு, வியாகுலப்பட்டு ஜெபிப்பவர்களும் உண்டு. ஆனால் கண்ணீரே இல்லாதபடி ஜெபிப்பவர்களும் உண்டு. ஜெபத்தில் அநேக காரியங்களை நாம் பார்க்கிறோம். சில நேரங்களிலே விசுவாசம் இருக்காது, அது உண்மை. அநேக விசுவாசிகளிடத்திலே அநேக சூழ்நிலை நிமித்தமாக விசுவாசம் அவர்களை ஆவிசுவாசத்தில் வாட்டி விடுகிறது.
காரணம், இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் என் வாழ்வில் எப்படி நடக்கும் என்கிற அவிசுவாசம் நமக்குள்ளே தோன்றும். ஆனால் அது கண்டிப்பாக நடந்து ஆக வேண்டும் என்பதை நாம் அறிந்து விசுவசித்து கண்ணீரோடு ஜெபித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் முடியும். உதாரணமாக, ஒரு தீராத ஒரு வியாதி தொடரும் மருத்துவம் எடுத்துக்கொண்டு இருக்கிற ஒருவருக்கு இனி இந்த வியாதி சுகமாகும் என்கிற எண்ணம் அவரிடத்திலிருந்து அற்றுப்போவதுண்டு. ஏனெனில் வருடக்கணக்கில் மாத்திரைகள் மருந்துகளும் சிகிச்சைகளும் பெற்றும் சுகமாகவில்லை என்று அவர் நினைத்து கொண்டிருப்பார். ஆனால் அவர் மனதில் சுகம் வேண்டும் என்ற விருப்பம் உண்டு. விருப்பம் இருந்து கொண்டுதான் இருக்கும். அது போலவே சிறுவயதிலிருந்து வலுப்பு வியாதியினால் பாதிக்கப்பட்ட ஒருவனை அவன் தகப்பன் இயேசுவிடத்தில் கொண்டு வருகிறார். அந்த நிகழ்ச்சியை குறித்து பார்க்கும்போது அங்கு இயேசு அவனை நோக்கி சில காரியங்களை சொல்லுகிறார். அதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இயேசு அவனை நோக்கி, நீ விசுவசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். அப்பொழுது அந்த தகப்பன் என்ன சொன்னார் என்று பார்க்கும்போது அந்த வேதவசனத்திலே வாசிக்கிறோம். உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யும் என்று கண்ணீரோடு சத்தமிட்டு சொன்னான் என்று மார்க்கு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நாலில் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, தீராத வியாதியையும் தீர்க்க வல்லவராய் இருக்கிறார். விசுவாசத்தில் மங்கி போகாதீர்கள், அவிசுவாசத்தில் கடந்து போக வேண்டாம். இங்கு பார்க்கும்போது சிறு வயதிலிருந்து வலுப்பு நோயாய் வியாதிப்பட்டிருந்த ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு மகனை தகப்பன் சுமந்து வருகிறார். எனக்கு அருமையானவர்களே, இயேசு அவனிடத்தில் கேட்ட கேள்வி என்ன? நீ விசுவாசிப்பேயானால் எனக்கு அருமையானவர்களே, அவன் ஒற்றுக்கொள்ளுகிறான். தன்னிடத்தில் அவிசுவாசம் உண்டு, நம்பிக்கை இல்லை, ஆனால் பெற்றுக்கொள்ள ஆசை உண்டு என்பதையும் அவன் நாங்கள் மறுதலிக்காமல் விசுவசிக்கிறேன் ஆண்டவரே, என் ஆசு அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யும் என்று கண்ணீரோடு சத்தமிட்டு சொன்னான் என்று வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, அங்கே என்ன நடந்தது? இயேசு உடனே அவனை அவனுடைய பிள்ளைக்குள் இருந்த ஆவியை கடிந்து கொண்டு அந்த பிள்ளைக்கு சுகத்தை கொடுத்தார். இந்த சம்பவத்திலிருந்து நமக்கு என்ன தோன்றுகிறது? சிந்திப்போம். பிள்ளை சுகமாக வேண்டும் என்று நினைத்தாலும் அந்த பிள்ளைக்கு பிறந்ததிலிருந்து இப்படி இருக்கிறதே, எப்படி சுகமாக்கும் என்ற அவிசுவாசமும் அவனிடத்தில் இருந்தது. அவனுக்குள் இருந்ததாக இங்கே நாம் பார்க்கிறோம். அதை ஆண்டவரிடத்திலே அவன் என் அவிசுவாசம் நீங்கும்படியாக எனக்கு உதவி செய்யும் என்று கூறின உடனே இயேசு அவனுக்கு இறங்கினார். ஹல்லேலூயா. அதை போலவே தேவ சமூகத்தில் நாம் கண்ணீரோடு, ஆண்டவரே உம்மை விசுவசிக்கிறேன், ஆனாலும் என்னுடைய அவிசுவாசம் நீங்க வேண்டும் என்று சொல்லி கண்ணீரோடு நீங்கள் ஜெபித்தால் கர்த்தர் உங்கள் கண்ணீருக்கு பதில் தந்து சுகமாக்குவார். எனவே வேதத்தில் வாசிக்கிறோம், கண்ணீரோடு விதைக்கிறவர்களை கம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்று. எனவே ஜெபத்தை கூட்டுவோம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம், கம்பீரத்தோடு கர்த்தருக்கு சாட்சி சொல்லுவோம். ஆமேன்.